அனைவருக்கும் வணக்கம். இதில் டோசிமீட்டர்னா என்னன்னு சொல்லி அப்படி பார்த்துடலாம். அதாவது அயனியாக்கும் கதிர்வீச்சின் அளவினை அந்த கண்டறிகின்ற சாதனத்துக்கு பேர் தான் என்னது? டோசிமீட்டர் ஆகும். அப்போ இந்த டோசிமீட்டர் எது எதுக்கெல்லாம் பயன்படுது பார்த்தீங்கன்னா, அணுமின் நிலை அமைந்துள்ள இடங்களில் கதிரியக்கத்தினுடைய வெளியாகும் அளவு, அப்புறம் வந்து மருத்துவ நிழலுரு தொழில்நுட்பத்தில், அப்புறம் காமா கதிர்கள் வெளியாகும் பகுதிகளில் பணியாற்றுவோர் கையடக்க டோசிமீட்டரை வச்சுக்கிட்டு கதிரியக்கத்தினுடைய அளவை வந்து கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது நம்ம இப்போ வந்து நம்ம கையிலலாம் எப்படி ஸ்மார்ட் வாட்ச் கட்டிக்கிட்டு நம்மளுடைய heart beat, blood pressure level, அப்புறம் வந்து நம்மளுடைய வாக்கிங் ஸ்டெப்ஸு, இதெல்லாம் நம்ம எப்படி கண்டறிகிறோமோ அதே மாதிரி அதாவது அந்த கதிரியக்க பாதிப்பு உள்ள பகுதிகளில் அதனுடைய அளவை வந்து கண்டறியறதுக்காண்டி இந்த டோசிமீட்டர் அப்படிங்கிறத வந்து பயன்படுத்துகிறாங்க. அதன் மூலமாக ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே அந்த கதிரியக்க அளவு வந்து அதிகமாகும் போது அதிலிருந்து தப்பிக்கவும் இல்லை அது தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டோசிமீட்டர் அப்படிங்கிறத வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் நல்லா ஞாபகமாக வச்சுக்கோங்க. கதிரியக்க கதிர்வீச்சினுடைய அளவை கண்டறிகின்ற சாதனத்துக்கு பேர் தான் டோசிமீட்டர். நன்றி, வணக்கம்.